Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். ஆசிரியர் தேர்வாரியத்தால் நடத்தப்படும் எந்த தேர்வாக இருந்தாலும் உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் என்ற ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்கும். அந்த நிகழ்வில் உங்களுடைய பெயர் எந்த வகையில் சோதனை செய்வார்கள் அப்படின்ற ஒரு கவனத்திற்காக இந்த பதிவு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பிடிஎஃப் இருக்கும். அந்த பிடிஎஃப்லேருந்து எடுக்கப்பட்ட தகவல் இது. இதில் முக்கியமாக 14(7 என்ன பார்க்குறாங்கன்னா பெயர் பார்க்குறாங்க. பெயர் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, விண்ணப்பதாரரின் பெயர் அவரால் பதிவேற்றம் செய்யப்பட்ட அல்லது சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களிலும் சரிபார்க்கப்படும் சொல்லிட்டாங்க. The name of the candidate shall be verified against all the documents uploaded and produced. சரி, இந்த அப்லோடட் டாக்குமெண்ட்டில் எதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு தமிழ்லையும் பார்த்து இங்கிலீஷில் பார்த்துலாம். இணையவழி விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள பெயருக்கும் ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயருக்கும், அதாவது எழுத்து பிழை, பெயர் எழுத்துக்களுக்கு இடையே உள்ள இடைவெளி, அங்கே ஒரு கமா கொடுக்கணும், இங்கே கமா மிஸ் பண்ணிட்டாங்க, தலைப்பெழுத்து, இது என்னன்னு இங்கிலீஷில் பார்த்துடலாம். Spelling and spacing and initial. இங்கே வந்து பெயர்களுக்கு இடையே உள்ள இடைவெளி கமா மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, ஏதேனும் வேறுபாடு இருப்பின் அதற்குரிய விளக்கத்தினை உறுதிமொழியாக சான்றிதழ் சரிபார்ப்பின் போது உரிய ஆவணங்களுடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என சொல்கிறாங்க, சமர்ப்பிக்கணுன்றாங்க. இந்த நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. இப்போவே நம்ம பேரெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். யார் பிஜிடிஆர்பி எழுதுறவங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி எழுத போகிறவங்க, பாலிடெக்னிக் எழுதுறவங்க, எஸ்சிஆர்டி எக்ஸாம் எழுதுறவங்க, இனிமேல் வருகின்ற இளைய சமுதாயம் சரி, இதுவரை ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் செலக்ட் ஆக இருக்கிற டீச்சர்ஸும் சரி, திரும்ப ஒரு சான்றிதழை செக் பண்ணிக்கோங்க. Any variation in the name via spacing, அதை spelling, spacing, initial as furnished on the online application and that found one or more document must be explained and undertaking to the uploaded or produced along with the document at the time of the certificate verification சொல்கிறாங்க. சரி, அடுத்து மூணாவது பாருங்க. பெயர் அல்லது பெயர் மாற்றம் அல்லது மாற்று பெயர் பயன்படுத்தல் தொடர்பான தகவல்களுக்கு ஆதாரமாக அரசிதழில் வெளியான அறிவிக்கையை உயர்நீதிமன்ற ஆணை முதலிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். தவறினால் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இப்போது சில பேர் பேர் மாற்றிருப்பாங்க. நான் ஆனந்தன்னு இருக்கேன், ஆனந்தகுமார் பேரை மாற்றிட்டேன்னு வச்சுங்களேன், அதுக்கு நம்ம அரசிதழ் கொடுத்து அதுக்கான டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயரில் ஏதேனும் திருத்தம் செய்யப்பட்டு இருப்பின், நாம் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்டில் எதனா திருத்தம் இருக்குன்னா சொல்கிறாங்க, அத்திருத்தம் தொடர்பாக மூல ஆவணம் வழங்கும் அலுவலரால் சான்றொப்பம் இடப்பட்டோ அல்லது மாற்றாக விண்ணப்பதாரின் பெயர் சரியாக குறிப்பிடப்பட்ட புதிய ஆவணத்தினை பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க வேண்டும். தவறினால் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுன்றாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு மிஸ்டேக் இருக்குது, அந்த மிஸ்டேக்கை நம்ம திருத்தி எடுத்துனுக்க சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணோமே தவிர மிஸ்டேக் ஆனதை அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, இது எப்படி சார் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னா, இது ஏன் இதை கவனத்தில் செலுத்துகிறேன்னா, இது ரொம்ப முக்கியமாக செக் பண்ணுங்கள். உங்களுடைய 10th, 12th, UG, PG, BEd, community certificate மொத்தம் 6 சான்றிதழில் ஒரே மாதிரி ஸ்பேஸ் இருக்கா பாருங்கள். உங்கள் நேமில் அனந்தகுமார், சுரேஷ்குமார், தாகிரா பேகம் இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ ஸ்பேஸ் ஒரே மாதிரி இருக்கா பார்க்கணும், இல்லை ஒரே மாதிரி மெர்ஜாக இருக்கா பார்க்கணும், spelling கரெக்டாக பார்க்கணும், தென் இனிஷியல் பார்க்கணும். இதில் ஒரு சின்ன சாம்பிள் இந்த இடத்துல கொடுத்துறேன். இன்றைக்கி அதிகாலையில் ஆயிஷா அகாடமியில் அட்மிஷன் போட டீச்சர்ஸுக்கு இதை நான் வந்து அறிவுறுத்தல் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போகும்போது நமக்கு இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும், அதனால் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஆசிரியரோட சான்றிதழ் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கவனக்குறைவுகள் நடந்திருக்கு. என்ன பாருங்கள், தாஹிரா பேகம், எங்கள் கீழே பாருங்கள், இந்த ஆசிரியர் சகோதரி பேர் தாஹிரா பேகம், இனிஷியல் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. இது வந்து 10th, மேலே 12th பாருங்கள், அதுவும் தாஹிரா பேகம் கிளியராக இருக்குது. யூஜி வரும்போது என்ன நடந்திருக்கு பாருங்கள், 2 மாற்றங்கள். தாஹிரா ஒரு ஏ ஆட் பண்ணிட்டாங்க, இனிஷியலை போட்டு கொடுத்துட்டாங்க, ஏ டாட் தாஹிரா. அப்போ இந்த யூஜியை வந்து 10த்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வாங்கணும். அடுத்து பிஎடு பாருங்கள், தாஹிரா பேகம் ஏ இனிஷியலை தூக்கி வந்து லாஸ்ட்டில் போட்டாங்க. அப்போ இந்த பிஎடு கான்வெகேஷன் சர்டிஃபிகேட்டை போயிட்டு அந்த ஏவை நீக்கணும். அதுக்கு மேலே பிஜி பாருங்கள், தாஹிரா பேகம் 10th எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துச்சு. இப்போ இந்த ஆசிரியர் சகோதரி எந்த சான்றிதழெல்லாம் பேர் மாற்றம் பண்ணணும் அப்படின்னா, பிஎட்டில் இனிஷியலை நீக்கணும், யூஜியில் முன்னாடி இருக்கிற இனிஷியலை நீக்கணும், அங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற ஏவை எடுக்கணும். இது வந்து இந்த ஆசிரியருக்கு கொடுக்கப்பட்டுள்ள வழிகாட்டுதல். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து மாற்றிக்குங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா ஸ்க்ரீனில் காமிக்கிற இந்த நம்பர் 877136 181 இந்த நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அடுத்து இன்னொரு டீச்சர் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நாலேஜை கொடுத்துருக்கு, இதனால் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்கன்னா அப்படியே இல்லை ரைட் சைடில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. ஆயிஷா டீச்சர்ஸ் அஃபிஷியல், அதாவது ஆயிஷா டீச்சர் அகாடமி அஃபிஷியல்னு இருக்கும். இந்த சேனலோட நேம் Aayesha Academy Official. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் இது போன்ற வழிகாட்டுதல் இந்த சேனலில் தொடரும். Name correction, date of birth correction, community issues, UG பிஜியில் இருக்கிற இஷ்யூஸ் எல்லாமே இதில் தொடர்ந்து வழிகாட்டுதலாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்புறம் இந்த உண்மையிலே இது சரியான தகவல் சார், இது சரியான தகவல், உண்மையான தகவல், இது வந்து சும்மா ஏதோ கதை பேசணுன்றதுக்கெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ போடலை அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா லெஃப்ட் சைடில் லைக்குன்னு ஒன்று இருக்கும், அதை லைக் போடுங்க. நீங்கள் எத்தனை லைக் போகிறீங்களோ அதை வச்சு நான் தெரிஞ்சுப்பேன், ஓகே இவ்வளோ டீச்சர்ஸுக்கு இது வந்து தேவை, இது கரெக்டுன்னு ஒத்துக்கிறாங்கன்றது எனக்கு புரியும். அண்டு உங்களுக்கு ஏதாவது இதனால் நாலேஜ் கிடச்சிருக்கு, சரியான வகையில் தான் இந்த Aayesha Academy Official சேனலில் சரியான பதிவுகள் தான் வருதுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸுக்கு அனுப்புங்க, தெரிஞ்ச டீச்சர்ஸ் குரூப்புக்கு அனுப்புங்க, டீச்சர்ஸுக்கு படிக்கிற அத்தனை யங்ஸ்டர்ஸ்க்கும் அனுப்புங்க. UG, PG, first year, second year, உங்கள் ரிலேட்டிவ், அதான் மாமா, மச்சான், அங்காளி, பங்காளி, சித்தி, சித்தப்பா, யாருனாலும் டீச்சர்ஸுக்கு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. டிஆர்பி எக்ஸாம் தயாராகிறேன் அப்படின்னாவே முதல்ல இந்த வீடியோ அனுப்பிச்சி விட்ருங்க அவங்களுக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சேனலை வச்சாவே சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே வளர்ச்சி கிடைக்கும். சரி, இந்த டீச்சரோட தகவலை பார்த்து நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதில் பாருங்கள், ஆசிஃபா எம் இவங்க வந்து 10th ஸ்டாண்டர்டில் தேர்வு ஆசிஃபா எம்னு இருக்குது. 12th வந்து பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், இங்கேயும் ஆசிஃபா எம்னு இருக்குது, spelling மிஸ்டேக் இல்லை. அண்டு யூஜியில் பார்க்குறோம், அதுவும் ஆசிஃபா எம்னு இருக்குது. பிஎட்டில் பார்க்குறோம், ஆசிஃபா எம்னு இருக்குது. ஆனால் பிஜியில் பார்க்கும்போது மாறி போச்சு. இது பாருங்கள், வித்தியாசம் இருக்குது. இனிஷியலை முன்னாடி போட்டுட்டு டாட் வச்சு விட்டுட்டாங்க. அப்போ இங்கே என்ன பண்ணோம் இவங்கன்னா, அந்த பிஜி யூனிவர்சிட்டியில் போயிட்டு இனிஷியல் எடுத்து லாஸ்ட்டில் போடணும், டாட் எடுக்கணும். ஆசிஃபா எம்னு மாற்றிட்டாங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் ஒரு மனு கொடுக்குறதோ, ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுக்குறதோ, எவிடன்ஸ் கொடுக்குறதோ நிலை ஏற்படாது. இதுதான் உண்மை. கிளியர் ஆகிட்டிங்களா சார்? இந்த தகவல் ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இது நான் சொல்லலை, ஆசிரியர் தேர்வாணையத்தின் வெப்சைட்டில் இருக்கிறத உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோணுது, அதை நான் சொல்கிறேன்.